நான் வந்து இப்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் பாதாம் பிசின். பாதாம் பிசின் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த பாதாம் பிசின் வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் பாதாம் மரத்தை தேடி இதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாட்டு மருந்து கடைகளில் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அது இல்லாத இடங்களில் வந்து இந்த நட்ஸு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நட்ஸு கடைகளில் வந்து இந்த பாதாம் வந்து நான் ஒரு கடையில் போய் பார்த்தேன் பழனியில், அங்கே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சிறுசாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்குது, இதெல்லாம் சிறுசாக இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பெருசுன்னா ஒரு ஒரு மூணு பயன்படுத்தலாம். மூணுன்னா ஒரு ஒரு மூணு பீஸ், இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பீஸு ஒரு மூணு பீஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். சிறுசுன்னா கூட ஒரு ரெண்டு பீஸ், ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து எதுக்கு பயன்படுத்துறது, இதை சாப்பிட்டா என்ன நன்மை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு நல்ல குணம் அதுக்கு வந்து இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சூட்டுனால தான் நிறைய வியாதிகள் வரும். சூடு வந்து உடம்புல இருந்தாலே வந்து எல்லா வியாதிக்கும் அது வந்து ஒரு மூல காரணமாக இருக்கும். இப்போ அதிகமான வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து வெயில் காலத்துக்கு வந்து இந்த ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது நைட்டு ஒரு மூணு பீஸ் ஊற வச்சுட்டு தண்ணியை ஊற்றி, தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா ஊற வச்சு அது வந்து ஒரு ஏதோ ஒரு ஜூஸோடு கலந்து சாப்பிட்டா அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். வெறும் பிசினை சாப்பிட்றத விட கொஞ்சம் ஏதாவது ஒரு ஜூஸோடு கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா உடல் சூடு, எல்லா வியாதிக்கும் உடல் சூடு ஒரு முக்கிய காரணம். அந்த உடல் சூட்டை தணித்து உடம்பு வந்து கூலிங் ஆகும். வெயில் காலத்துக்கு வந்து இனிமேல் இது உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விந்து ஸ்கலிதமாதல், அது பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த சூட்டுனால தான் அது நடக்கும்.
அந்த தலையில் முடி கொட்டுறது, அப்புறம் வந்து அந்த அது என்னது வயிற்று சூடு, தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த உடல் சூடு அதிகமாகும்போது அஜீரண பிரச்சனையாகும், மலச்சிக்கல் பிரச்சனையாகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு டைம், அதாவது வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தால் போதும். நைட்டு ஒரு மூணு ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க. பெருசுனா மூணு, சிறுசுனா ஒரு கூட ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த இதை வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிடணுங்கிறது இல்லை, வாரத்தில் ஒரு மூணு டைம் எடுத்தாலே போதும். நான் ரெகுலராக சாப்பிட்றவங்க வந்து அது எப்படின்னா, நல்ல உஷ்ண உடம்பாக இருக்கிறவங்க சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த கோல்டான உடம்பு, ரொம்ப நீர் நீர்த்தன்மை உள்ள உடம்புக்காரங்க இருப்பாங்க. அதாவது உடம்புல வந்து நிறைய விதங்கள் இருக்குது. அதாவது வந்து ஒரு வாதம், பித்தம், கபம்னு சொல்லிட்டு மூணு விதமான உடம்பு இருக்குது. இதை அவங்க வந்து இந்த உஷ்ண உடம்புக்காரங்க வந்து டெய்லி கூட இந்த வெயில் காலத்தில் எடுத்துக்கலாம். மற்றவங்க வந்து இந்த நீர் உடம்புக்காரங்க இருப்பாங்க. இந்த வாத பித்தம் உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பார்த்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப வயசானவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்து தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குளிர்ச்சி வந்து தாங்காது. இந்த பாதாம் பிசினில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு குளிர்ச்சி தன்மை இருக்குது. அதனால் வந்து இதை வந்து பார்த்து தான் பயன்படுத்தணும். வயசானவங்க வந்து நிறையா பயன்படுத்திடக்கூடாது. எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம வந்து இந்த அளவு வந்து ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அதிகமாக இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா குளிர்ச்சி இருக்கிறதுனால உடம்புக்கு எல்லார் உடம்புக்கும் இது தாங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து இந்த அதிகமாக சளி இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க, இந்த மூச்சு விட சிரமமாக இருக்கிறவங்கெல்லாம் இதை பயன்படுத்த வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அது குளிர்ச்சித்தன்மை வந்து அவங்களுக்கு அது ஒத்துக்கிடாது. உஷ்ண உடம்புக்காரங்க, அதிகமாக அந்த வெயிலில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து இதை எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வெட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பெண்களுக்கும் ஆண்களுக்குமே அது நடக்கும். இந்த சூட்டில் வந்து அது வெளியாகும். இதை வந்து அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இது ரெகுலராக எடுத்துக்கிடும் போது அந்த வெள்ளை வெட்டை அப்படிங்கிறது வந்து இது படிப்படியாக அது குறைஞ்சிடும். அதாவது வந்து அந்த இந்த ஸ்கலிதமாகிறது வந்து குறைஞ்சி அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிடும். தொடர்ந்து எடுக்கும்போது உடம்புல உள்ள அந்த வெள்ளை வெட்டை எதுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த உடம்புல அதிகப்படியான சூடு, இருக்கிறதுனால அந்த இது நடக்குது. இந்த ஸ்கலிதம் ஆயிரும் சிலவங்களுக்கு வந்து அதிகமாக போகும். பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வெட்டைங்கிறது வந்து சிலவங்களுக்கு அதிகமாக போகும். அந்த வெள்ளை வெட்டைங்கிறது வந்து விந்து சக்தின்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக போகக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த பீஜங்கிறது வந்து அதுதான் விந்து தான் நம்மளுடைய பலம். அந்த விந்து சக்தி தான் சத்தாக மாறி உள்ளே இருக்குது. அந்த சத்து வந்து தேவையில்லாமல் வந்து செலவு பண்ண பண்ணக்கூடாது. நாம் வந்து கட்டு அந்த கட்டுப்பாடுகளை வந்து கடைப்பிடிச்சி நம்ம வந்து இருக்கணும் எப்போவுமே. அந்த விந்து சக்தி தான் நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அது தேவையில்லாமல் வந்து விரயம் ஆகக்கூடாது. அது விரயம் ஆச்சுன்னா உங்களுக்கு கை கால் வலி வரும், எலும்பு பலகீனமாகும், நரம்பு தளர்ச்சி ஆகும், இந்த மாதிரி கூட உங்களுக்கு வரும். அந்த காலத்தில் சித்தர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆண் பெண் உறவு கூட வாரத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அந்த பீஜம் இருக்கு இல்லையா, அந்த விந்து சக்தியான அந்த அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பீஜம் தான் உங்களுடைய உயிர் நாதம். நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே அந்த விந்து தான். அந்த விந்து சக்தி வந்து ஒரு அளவுக்கு மேலே குறையும் போது மறுபடியும் உற்பத்தி ஆகிறது கஷ்டம். அதனால் வந்து தேவையில்லாமல் அதெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. அது செலவு ஆகிற மாதிரி தெரிஞ்சாலும் அது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். கட்டுக்குள்ளே கொண்டு வரதுன்னா அந்த மாதிரி சூடு அதிகமாக வெளியாகுது, இந்த மாதிரி வெயில் காலங்கள்லாம் அதிகமாக வெளியாகும். உஷ்ண உடம்புக்காரங்கள்லாம் வந்து ஒரு நா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டைம் குளிங்க. அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க வாரத்துக்கு ஒரு தரம். அதாவது எல்லாருமே ஒரு விஷயத்தை நம்ம கடைப்பிடிக்க வந்து நம்ம மறந்துடுறோம். எப்படின்ட்டு பார்த்திங்கன்னா, வாரத்தில் ஒரு ஒரு நாள் வந்து கம்பல்சரி நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏதோ எண்ணெயை ஏதோ கொஞ்சம் தேய்ச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த எண்ணெயை வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. எண்ணெயை வந்து முதல்ல சூடு பண்ணிடணும். சூடு பண்ணிட்டு வந்து இளம் பதத்தில் உடம்புல தேய்க்கணும். அதுவும் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த நல்லெண்ணெயை வந்து சூடு பண்ணி அந்த இளம் பதத்தில் நம்ம உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வந்து விட்டுறணும். இருபது நிமிஷம் வந்து நம்ம உடம்புல தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு அப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, சுடு தண்ணியில் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காயும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் கிடைக்கும். சுடு தண்ணியில் இளம் பதமாக, அதாவது வந்து அதிகமான சூடும் இல்லாமல் கம்மியான சூடும் இல்லாமல் ஒரு மீடியமான வெது வெதுப்பான தண்ணியில் எண்ணெய் தேய்ச்சாச்சு அப்படின்னாலே பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது.
உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பச்சை தண்ணிகளை வந்து குளிக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய உடம்புல உள்ள ஹீட்டும் தண்ணியில் உள்ள ஹீட்டும் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கும். அப்போ அது வந்து உடம்புக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. கூலிங்காக எண்ணெய் தேய்ச்சிட்டு பச்சை தண்ணியில் குளிக்கிறது இந்த மாதிரி இருந் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி, பலகீனம் அந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு தரம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் குளித்தாலே இந்த சூட்டிலேருந்து சூ அதாவது சூட்டு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த பாதாம் பிசின் வந்து உங்களுக்கு வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து இன்னும் நல்லா பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இதோடு இந்த வீடியோ வந்து நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த பாதாம் பிசினை வாங்கி எல்லோரும் பயன்பெறுங்க. அது அதிகமான கூலிங் உள்ளது. வயதானவங்கெல்லாம் கவனமாக பயன்படுத்துங்க. வயதானவங்க வந்து குளிர்ச்சியான உடம்புக்காரங்களாம் அதை பயன்படுத்தக்கூடாது. குளிர்ச்சி ஒத்துக்கிடாதவங்களும் பயன்படுத்தக்கூடாது. வீசிங், அதாவது மூச்சு விட சிரமமாக உள்ளவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கூலிங் அதிகம். வாலிபர்கள் பயன்படுத்தலாம். வய பதினெட்டு வயசுக்கு மேலே, முப்பது வயசுக்குள், நாற்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க நல்லா ஆரோக்கியமானவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, பாய்.